ஒரு ஒன்றுக்கு போனதுக்காடா பத்தாயிரம் செலவு பண்ணுறது?
ஒரு நாள் ஃபுல்லாக உள்ள உட்கார.
ஃபைனா? முதுமலை புலிகள் காப்பகம் உங்களை வரவேற்கிறது.
எல்லாமே இருக்கு.
சிங்கத்தை தவிர இது எல்லாமே இருக்கு.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping doozies, spitting dookies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த masinakudi வந்துட்டாங்க. முதுமலை புலிகள் காப்பகம் உங்களை வரவேற்கிறது. ஐயோ
ஃபோட்டோ எடுத்துக்கலாம் ஒரு சில.
ஆஹா, இந்த இடத்துக்கு தானே இவ்வளோ நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். masinakudi நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். எத்தனை வாட்டி ரீல்ஸில் பார்த்துருக்கோம் அந்த ரீல்ஸை. முதுமலை முதுமலை புலிகள் காப்பகம் உங்களை வரவேற்கிறது. போலாமா செல்லாம்?
இங்கே விளையாட ஆரம்பிச்சு எடுக்க ஆரம்பிச்சு.
ஆ ஆஹோஹோ, இதுக்கப்புறம் தான் அனிமல்ஸே வரும். அது நாங்கள் போகிற டைம் மணி என்ன கரெக்டாக மணி கரெக்டாக வந்து ஒன்றரை மணி பிவிஎஃப். என்ன வேணாலும் வரலாம் பிவிஎஃப் குறுக்க. ஆமாம், இங்கே டவரே கிடைக்காது வேறு. யானை வரலாம், கரடி வரலாம், மானு, புலி, எது வேணால், சிறுத்தை எது வேணால் வரலாம் பிஎஃப். மசனகுடியே காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி அந்த மாதிரி சம்திங் வந்தோன்னு வச்சுங்களேன், கரடி ஷூட் பண்ணலாம், நிறையா விலங்குகள் பார்க்கலாம். இப்போ வண்டி எயிட்டி மெயின்டைன் பண்ணலாம். அதில் செமையாக இருக்கும் ரோடு. masinakudi வழி ooty. ஃபைனலி வந்து நம்ம ஆசை நிறைவேறிச்சியா. ஓ my God, அது மோட்டோ ஒரு வண்டியில் தான் இப்போ போயிட்டுருக்கோங்க. கடவுளே, ஏதாவது ஒரு அனிமல்ஸை பார்த்துடணும், அதுதான் என்னோடய ஆசை. அட்லீஸ்ட் ஒரு யானை யானைலாம் வந்துச்சுன்னா செமையாக இருக்கும். மதிய டைமில் என்னன்னு ஒன்று காலையில் வரும், இல்லைன்னா ஈவினிங் வரும்.
இல்லை நம்ம காலையிலே வந்திருக்கணும்.
காலையில் வந்துருக்கணும்,
காலையில வந்து வேற லெவலில் வந்திருக்கோம்.
செமையாக இருக்குங்க ரூட்டு. சப்போஸ் ஏதாவது புலி கிளி பார்த்தோம்ச்சுன்னா நம்ம நிப்பாட்டுவாங்க. வரும் நம்ம பசங்க போகிறோம், கையை காமிச்சு அப்படியே சிக்னல் காமிச்சிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. பாவம், ஏதாவது அனிமல்ஸ் சிக்கிச்சுன்னா உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். ஐயோ, ஜூம் பண்ணி ஐடியா, ஜூம் பண்ணி ஐடியா.
சரி ரெண்டு யானை அங்கே ஒரு யானை இருக்கு பாரு.
ஏ அங்கே ஒரு யானை இருக்கியா?
முன்னாடி போ, முன்னாடி போ, அங்கே போ, அங்கே போ, முன்னாடி போ. அதாவது அங்கே ஒன்று பெரிய யானை இருக்கு.
எங்கேயா? ஏப்பா
முன்னாடி முன்னாடி போச்சலாம். சரி அதான் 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 அதான்.
ஆமாயா, இந்த நிற்கிதியா?
ஆ
ஏ இற இறங்கி சொல்ல பார்க்க.
ப்ரோ நீங்க பாப்பேன் சொன்ன மாதிரியே யானை பார்த்தீங்க ப்ரோ.
ஆ ஐயோ பிஎஃப்ஏ யானை நிற்கிது பிஎஃப்ஏ. பா ஐயோ இந்த நிற்கிது பாருங்க பிஎஃப்ஏ. ஏ கொம்பண்டா, ஏ கொம்பண்டா, எங்க இன்னொன்று நிற்கிதா?
அதான் அங்க தெரியுது, அதான் அதான் ஆ அதான் அதான் ஆடுது.
ஏ ஆமாய்யா, அந்த கட்டைக்கு பின்னாடி ஏ ரெண்டு யானை நிற்கிது பிஎஃப்ஏ. அங்கே வேற யானை நிற்கிதா? ஏ பிஎஃப்ஏ யானையெல்லாம் பார்க்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டேன், பார்த்துட்டோம் ஐயா. இதோ நிற்கிது யானை. இது வளர்க்குற யானையா? ஆக்சுவலாக காட்டு யானை. இதோ இருக்கு பாரியா கூட்டமா. ஏன் ஜூம் பண்ணிடியா?
ஒரு நாள் ஃபுல்லா உள்ள உட்கார
ஃபைனா? யோ ஃபைனாயா? சரி சரி யானை பிஎஃப்ஏ. ஓகே ஓகேங்க, நான் கிளம்ப ஆரம்பிப்போம். ஏ மோட்டோ சாவி எங்கய்யா?
வண்டி மாறிட்டேன்.
ஓகே ஓகே பிஎஃப்ஏ இந்த இடத்துல நின்னா ஃபைனாங்க. யானை பார்த்தாச்சு பிஎஃப்ஏ, யானை பார்த்தாச்சு. ஆ தேங்க்ஸ்ண்ணா, பாய். யானை பார்த்து விட்டோம். ஓகே ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு ரோட்டில் போகிற வழியில் எங்கேயுமே நிற்கக்கூடாதாங்க. நின்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம அந்த கஸ்டடியில் வச்சுருவாங்க, அதாவது ஸ்டேஷனில் வச்சுருவாங்க. அது இல்லாமல் பத்தாயிரரூவா கிட்ட ஃபைன் வேறையாங்க இங்கே நிற்கிறது. ஐயோ, யாராவது இந்த masinakudi ரோட்டில் வந்தீங்கன்னா யாரும் வந்து இந்த இடத்துல வந்து நின்ற வேணாம், ஓகேவா? பாத்ரூம் ஒரு பையன் போனாப்புல அவனை முதல் கொண்டு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டோம். ஆயா வேறு எங்கேயாவது போய் போய் போய்க்கலான்டான்னு. ஒரு ஒன்றுக்கு போனதுக்காடா பத்தாயிரம் செலவு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் அப்புறம். அதனால சொல்லிட்டு கிளம்பிட்டோம் பிஎஃப்ஏ. ஆனால் யானை பார்த்துட்டேங்க, ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க யானை பார்க்கணும் பார்க்கணும், பார்க்க முடியாமல் போய். ஏன்னா நாங்கள் வந்து ஆனால் நாங்கள் வந்து டைமிங் சரியில்லை பிஎஃப்ஏ. ஏன்னா வச்சிங்களா மணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன்றரை மணி ஆயிடுச்சு, சாரி ரெண்டு மணி ஆயிடுச்சு. இந்த டைம்லலாம் வராதான் எந்த யானையும் எதுவும் ரோட்டுக்கிட்ட வராதான், அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பரவாயில்ல, தூரத்துலேருந்து யானையை பார்த்துட்டேன். பக்கத்தில் பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் இந்த காலை டைமு இல்லைன்னா ஈவினிங் டைம்லாம் வந்தோன்னு வச்சுங்களேன், மானு கரடி இதெல்லாம் வந்து நிற்கும். ஓ வேறு மாதிரி வேறு மாதிரிங்க. ஓ ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு இந்த யானையை பார்த்தோன்னே. பக்கத்தில் கட்டி வச்சுருந்தாங்க அந்த யானையை. இன்னும் பக்கத்தில் போய் பார்க்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ளே தான் இங்கே நிற்கக்கூடாது ஃபைனுன்ட்டாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் பிஎஃப்ஏ. ரொம்ப சின்னதாக லேக் மாதிரி போகுது பார்த்தீங்களா. இதில் தான் வந்து யானைகள் புலி எல்லாம் வந்து தண்ணி குடிக்கும். தண்ணி குடிக்க ஆக்சுவலாக தண்ணி குடிக்கிற இடம் தான் இது. என்னையா இருக்குங்க அங்கேயே பார்த்துட்டு போகிறீங்க. கவனத்தை ரோட்லேயும் வச்சிங்க பிஎஃப்ஏ, அதான் ரொம்ப ரொம்ப. ஏன்னா அங்கங்கே ஸ்பீட் பிரேக் வரும். அந்த வண்டி ஓட்டிட்டு இந்த வண்டி ஓட்டோன்னே ஏதோ இந்த வண்டி சின்ன வண்டி மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியில் ஏதாவது அனிமல்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். பிஎஃப்ஏ மானு நிற்கிது பாருங்க, மானு சரிதான் தெரியலையே.
மான் நிற்கிது பிஎஃப்ஏ. மான் மானு ப்ரோ. ஃபா ஒரு மானு கூட்டமே இருக்குங்க. ஏய் நான் மான் பார்த்துட்டேன், யானை பார்த்துட்டோம், மான் பார்த்துட்டோம். என்னென்னலாம் பார்க்கணும் இந்த ரோட்டில், என்னென்ன பார்க்க போகிறோம். ஐயோ அழகா இருக்கே இந்த இடம், நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். ஏ நம்ம குரங்கு குட்டி, ஐயோ என்னடா செய்யற? அடே எங்கடா பேன்னு பாக்குற நீ? நம்ம குரங்கு பையன்லாம் நிற்கிறாங்க. சரி மானு கூட்டம் கொஞ்சம் மேலே இருந்து தான் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் பிஎஃப்ஏ. ஆஹா ஓ ஓ my God, என்னையா அது அழகா இருக்கியா? எங்கள் ரோட்டை பார்ப்பனா இல்லை இந்த சைடு பார்ப்பனா எங்கேயா பார்ப்பேன் நான்? சரி வண்டி மட்டும் ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வருவேனே. ஆஹா ஓகே பிஎஃப்ஏ, நம்ம வந்து சிறப்பான ஆள் தான், நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். பார்ப்போம் பரவாயில்ல என்னென்னலாம் அம்பிடுதுன்னு. ஆனால் மான் நல்லா பார்த்துட்டேங்க, நல்லா பார்த்துட்டேன். நிறைய மான் நிற்கிது, குட்டி குட்டி மானு, பெரிய மானு எல்லாம் நிறைய. உங்களுக்கு இந்த மானும் இந்த புல்லு கலரும் ஒரே மாதிரி இருந்ததுனால தெரியல பசங்களுக்கு. ஆனால் அவ்வளோ மான் நிற்கிது, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி மான் நிற்கும் அந்த இடத்துல. செம செம சூப்பர்யா சூப்பர்யா. ஓகே பிஎஃப்ஏ, நான் போகிற வழியில் வேறு என்னென்ன என்னென்ன என்னென்னலாம் பார்க்குறேன்னா எல்லாத்தையும் காமிக்கிறேங்க. இங்கேயும் மானுங்க. யோ மானு ஓடுதியா? என்ன யோ மானியா? இங்கேயும் மானியா? இங்கே பாருங்க பிஎஃப்ஏ, மான் தெரியுதாங்க? Come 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 come. இந்த masinakudi ரோட்டில் நிற்கிறோம். கொஞ்ச நேரத்தில் எனக்கு அள்ளு விட்டுருச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேங்க, கண்ணீர் தண்ணீரே வந்துச்சு எனக்கு. ஃபஸ்ட்டு உள்ள எஸ்டி கார்டு ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. இது வந்து ரெண்டாவது எஸ்டி கார்டு போட்டிருக்கேன். எஸ்டி கார்டு எடுத்துகிட்டு வரலன்னு நினச்சிட்டேன். ஃபஸ்ட்டில் பார்த்தா என்னோட அந்த குட்டி பாக்ஸில் தான் வச்சுருந்தேன், தரல வேலை. ஆனால் அந்த எஸ்டி கார்டில் என்ன பிரச்சனை, இதே வால்பாறையில் அந்த பொள்ளாச்சியில் வாங்கியிருந்தேன்ல ஒரு ஃபேக்கு, அந்த செகண்ட் குவாலிட்டி வாங்கிட்டேன். ரெக்கார்ட் ஆனால் போடுவேன், ரெக்கார்டு இருந்துச்சுன்னா அப்லோட் பண்ணுவேன், இல்லைன்னா ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. வேறு ஊட்டி போயிட்டு தான் ஃபோனில் கண்டினியூ பண்ணுவேன். நம்ம வர இல்லைக்கான்னு பார்த்தோம்ல, அந்த டூ ஹண்ட்ரட் இங்கே தான் இருக்கார். இப்போ நம்ம கூட அவரே ஜாயின் பண்ணிட்டாரு. சாப்பிடவே இல்லையா? அது சாப்பிடுங்க பண்ணோம். சரி சரி ஓகே பிஎஃப்ஏ, நம்ம கிளம்ப ஆரம்பிப்போம். பக்கத்தில் நிற்கிதே மானு. ஐயோ பா ஓ my God, மானு ஓடுதுங்க. ஹே ஹே Bye bye. ஏ பாய். ஏ இங்கே பெரிய மானை என்ன அவ்வளோ மான் நிற்கிது? பா மானு ஏகப்பட்டது நிற்கிது பிவிஎஃப் இங்கே. ஐயோ உண்மையிலேயே masinakudi ரூட்டு சூப்பர்யா. காலையில் வந்திருந்தா செமையாக இருந்திருக்கும். இன்னும் மிஸ் பண்ணிட்டேனே, காலையில் மிஸ் பண்ணிட்டேனே. நம்ம என்னதான் வீடியோவில் பார்த்தாலும் நம்ம கண்ணால் பார்த்தா தான் நமக்கு ஆச்சரியமே. வேற மாதிரி பிஎஃப் யாராவது ஒரு ஆள் இங்கே பாருங்க மான, இங்கே பாருங்க பக்கத்தில் நிற்கிது. அதெல்லாம் புலிகளுக்கும் சிறுத்தைகளுக்கும் சரியான ஒரு வேட்டைங்க அதெல்லாம். வேற லெவலில் வேட்டையாடுங்க. நான் உண்மையிலே சொல்கிறேன், masinakudi ரூட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். சாவறதுக்குள்ளே ட்ரை பண்ணிவிடுங்கய்யா masinakudi ரூட்டை. நான் அது காலையில் அந்த ஆறு டு ஏழு சம்திங் அந்த மாதிரி கிராஸ் பண்ணி நீங்கள் போயிட்டீங்கன்னா சொர்க்கம்யா வாழ்க்கை. masinakudi ரோடு சொர்க்கம். இந்த உலகத்தில் என்னை படைத்தே ரொம்ப ரொம்ப நன்றியா, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே நீ இப்படி ட்ராவல் பண்ணி எனக்கு என் தலையில் எழுதியிருக்க பத்தியா, நீ ட்ராவல் பண்ணணும்டா, நீ சந்தோஷமாக இருக்கணும்டா, என்ஜாய் பண்ணணும்டா, நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்டா, இதுக்கப்புறம் நீ கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி நீ எழுதியிருக்க என் க என் தலையில். என் தலையெழுத்து இப்படியே சந்தோஷமாக இருந்தால் போதும்யா. லைஃப் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்யா. யானை அப்படியே திகில்லா ரோட்டில் வந்து நின்னா எப்படி இருக்கும்? ஜாலியாக இருக்கும்ல. துரத்துச்சுன்னா நம்ம காலியாக இருப்போம். நான் ஏதாவது போகிற வழியில் ஏதாவது அனிமல்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காமிக்கிறேன், ஓகேவா? நான் சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே போகிறேன். ஏ யானையா, ஏ யானையா, ஏ பிஎஃப்ஏ யானையா, வளர்க்குற யானையா?
யானை எல்லா யானையும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அதான்
என் பேக் உள்ள கட்டிட்டீங்களா?
கட்டிட்டேன்.
இறங்கு டேய், இறங்காதடா வண்டி விட்டு. இறங்காதடா, ஃபைன் போட்டுருவாங்க தம்பி. இறங்காதடா. ஃபைன் போட்டு பத்தாயிரம் ஃபைன் கட்டுறியா?
ஐயோ ஐயோ யானையா பக்கத்தில் காமிக்கிற பிஎஃப்ஐ இந்த இருக்கு பாருங்க யானை. இது வளர்க்குற யானை. ரெண்டு யானை கட்டி வச்சிருக்காங்க. யானை பார்க்கணும், இங்கே இருக்காரு பாருங்க. ஓஹோ, யானையை பார்த்து விட்டோம், யானையை பார்த்து விட்டோம். ம் ஏ யானை யானை பார்த்துட்டோம், யானையை யானையை பார்த்துட்டோம். பா masinakudi வழியா ஊட்டி. பையன் அப்படியே சீர்றாங்க நம்ம பையன். கிளச் பிளேட்லாம் புதுசாக போட்டிருக்கோம்ல, இப்போ சீராம என்ன செய்ய போகிறான்? ஓஹோ, ஏ எங்கே போறீங்க? இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் ஜீப் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. வாங்குவோம் வாங்குவோம், ஃபியூச்சரில் எல்லாமே வாங்குவோம். வாங்கி ஜீப் ட்ரெக்கிங்கா? எங்கே ஃபாரஸ்ட்டுக்குள்ளையா?
எங்கேயோ கூட்டிகிட்டு போவோம், ஒரு ஆஃப் ரோடு இருக்குது, ஒரு ஆன் ரோடு இருக்குது.
ஆ.
எத்தனை பேர் இருக்கீங்க நீங்கள்?
எவ்வளோ வரும் ஒரு ஆளுக்கு?
ஒரு ஆள் இல்லை, ஒரு ஜீப் ஆயிரத்தி இரநூறுவா, ஒரு ஒன்றரை மணி நேரம்.
ஆயிரத்தி இரநூறா? அது அனிமல்ஸ் பார்க்கலாமா?
எது இருக்கோ அதை பார்க்கலாங்க.
ஆயிரத்தி இரநூறுவா ஒரு ஜீப்பு. நம்ம எல்லோரும் அழைச்சிட்டு போவாங்களாம். அனிமல்ஸ் பார்க்கலாமா?
மூணு மணிக்கு மேலே போனால் பார்க்கலாம்.
ஒரு ஆ எப்போ போனாலும் அதே தாங்க. உங்கள் லக்கு இருந்தால் இப்போ கூட
லக்கு இருந்தால் பார்க்கலாம்.
ஏய், நாங்கள்ற வேற பஸ் சாப்பிடலாம்.
எல்லாமே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆமாங்க, எல்லாம் சிங்கத்தை தவிர எல்லாமே இருக்குது.
சிங்கமா
சிங்கத்தை தவிர இது எல்லாமே இருக்குது.
எது கிடைக்குதோ அதை பார்க்கலாம். நீங்கள் பார்க்காம கூட வரலாம். ஓப்பனாக சொல்கிறேன்.
ஆ, லக்கு தான்.
நம்ம லக்கு தான். எவ்வளோ நேரம் கூப்பிட்டு போவோம்?
அதான் ஒன்றரை மணி நேரம்.
ஒன்றரை மணி நேரம்.
ஒன்று எவ்வளோ?
ஒன்றரை மணி நேரம். ஒன்
ஐம்பது ரூபா சார்.
ஒன்றா?
ஆமாம், ஆனால் தனியாக
குடி.
இல்லை, எங்கள் வீட்டு தனியாக இருக்கு.
கொடுத்தா.
ஓ, இப்போ இங்கே குடியா? உண்மையாக ஊட்டி இந்த இந்த ஏரியாவில்.
Be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.